உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
இந்த ஆத்திரம்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களாங்க, அந்த ஆத்திரம் ஏழு வருஷம் ஆகியும் எனக்கு ஒரு ஆள் மேலே வந்து தீரவே இல்லை அப்படின்னா biriyani abirami மேலே தான். அந்த கேஸில் ஆயுள் தண்டனை அப்படின்னு சொன்ன அன்னைக்கே வீடியோ போடணும்னு நினச்சேன். இருந்தாலும் வந்து பல்ல கடிச்சிட்டு ஒரு நாள் வந்து தள்ளி போட்டேன். ஏன்னா அவ்வளோ கோவம் ஏழு வருஷமாக எனக்கு அடக்கி வச்சுட்டு இருக்கேன். ஸோ அந்த பொண்ணை பற்றி பேசினாலே பார்த்தாலே கோவம் வரும். ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து ஆயுள் தண்டனை கடைசி வரைன்னு சொல்லியிருக்காங்க. மீனாட்சி சுந்தரத்துக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோவமாக ஏதாவது கண்ணியம் இல்லாமல் பேசிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணி என் இமோஷனை கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்து பேசுகிறேங்க. ஏழு வருஷம் ஆகியும் அந்த குழந்தைகளுடைய அந்த சிரிப்பு வந்து இன்னும் என் மைண்டில் இருக்குது. நான் ரேடியோவில் அபிராமியை பற்றி ஷோ பண்ணேன், எனக்கு இன்னும் அவ்வளோ கோவங்க. அதுவும் நீதிமன்றத்தில் நான் என்னுடைய காதல் கணவர் விஜயை வந்து ஏமாத்திட்டேன், நான் ஒரு துரோகி, நான் ஒரு பாவின்னு சொல்லிட்டு அழுகலை. ரெண்டு குழந்தை, ஏழு வயசு குழந்தை, நாலு வயசு குழந்தை, அஜய் அப்படின்னு சொல்லிட்டு தான் குழந்தைய நினைச்சு அழலை, கார்னிகா அப்படின்னு சொல்லிட்டு தான் குழந்தைய நினைச்சு அழலை, என் ரெண்டு குழந்தைய நான் வந்து கொன்ன படுபாவி ஆயிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு அழலை. அந்த அபிராமி அழுததெல்லாம் கோர்ட்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு தண்டனை வந்து கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதா. அதுலேயே வந்து என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுதா. அவங்க அம்மாலாம் வந்து கோர்ட்டுக்கெலாம் வரல. மீனாட்சி சுந்தரத்துடைய அப்பா கூட அவர் எல்ஐசி ஏஜென்ட், ஒரே பையன் அப்படின்றதுனால ஒரு சில முறை வந்து ஜெயிலில் போய் பார்த்துருக்காரு. அபிராமியினுடைய குடும்பமே சொல்றேன், கண்டிப்பா இந்த தண்டனைக்கு வந்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் அந்த காதல் கணவர் என்னங்க பண்ணாரு, விஜய் என்ன பண்ணாரு, அவருக்கு நடந்த ஒரு கொடுமை இன்னைக்கு வந்து ஒரு பரிதாப நிலையில இருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க அபிராமி அப்படின்றது ரெண்டு குழந்தைய வந்து உயிரை வந்து முடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ரெண்டு குழந்தை மட்டும் இல்லை, மூணு பேரை வந்து உயிரை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சவதான் அந்த அபிராமி. அது மட்டும் இல்லாம தன்னுடைய தம்பி உயிரிழக்கிறதுக்கும் இந்த அபிராமி வந்து காரணமா இருந்திருக்கா. என்னை மன்னிச்சிருங்க, ஜென்ரலாக நம்ம ஷாபூத்ரியில் பெண்களுக்கு மரியாதை கொடுத்து தான் வந்து பேசுவோம். நிறைய நேரங்களில் பெண்களுக்காக தான் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். ஏன்னா பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்போம். ஆனால் இந்த அபிராமியை பொறுத்த வரைக்கும் நம்மளால் அப்படி பேச முடியல. நான் அவ அவன்னு பேசுனேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னை கொஞ்சம் மன்னிச்சிருங்க. அதாவது நான் சின்ன வயசில் இந்த அரட்டை அரங்கம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கதையை வந்து ஒரு பையன் வந்து அரட்டை அரங்கத்தில் சொன்னான். அந்த கதையை எதுக்கு சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும். அந்த கதையில் வந்து என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு காதலன் காதலி. ஸோ அந்த காதலன் வந்து அந்த காதலி மீது மிகப்பெரிய ஒரு பற்று கொண்டதன் காரணமாக, காதல் கொண்டதன் காரணமாக அந்த காதலிகிட்ட கேட்குறான், இந்த வில்லை வந்து வளைச்சு கொடுக்கட்டுமா, இந்த பூமியை வந்து உருட்டி கொடுக்கட்டுமா, உனக்கு என்ன பரிசு வேணும், நீ எது சொன்னாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போது, ஏ நான் என்ன கேட்டாலும் உங்களால் கொடுக்க முடியாது, ஏ நீ எது சொன்னாலும் சொல்லுவேன், எனக்கு உன் மேலே அவ்வளோ காதல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லும்போது அந்த பொண்ணு என்ன சொல்கிறா அப்படின்னா, உன் தாயை தானே உனக்கு ரொம்ப பிடிக்கும் என்னை விட. ஆமாம், என் தாயை ரொம்ப பிடிக்கும், என்னைய உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத நிரூபிக்கணும்னா உன் தாயோட இதயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலி கேட்குறா. இந்த கரடு முரடான காதலின் போதை காரணமாக, பித்தின் காரணமாக கண்கள் எல்லாம் வந்து காதல் மறைச்சிருது. மறைச்சதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, போய் அந்த தாயினுடைய நெஞ்சை கிழிச்சு அந்த தாயினுடைய இதயத்தை எடுத்து ஓடி வர்றான். காதலி கிட்ட வந்து கொடுக்கறதுக்காக தாயினுடைய இதயத்தை எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர்றான். அப்படி ஓடி வரும்போது அந்த பையன் கல் தடிக்கு விழுகிறான். அந்த இதயம் சொல்லுது, பார்த்து போ மகனே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உயிரையே எடுத்தாலும் இதயத்தை கிழித்தாலும் அந்த தாயினுடைய அன்பு இருக்குது பார்த்தீங்களா, அது என்றைக்குமே மாறாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரட்டை அரங்கத்தில் ஒரு பையன் யாரோ ஒருத்தர் இந்த ஸ்டோரியை வந்து சொல்லும் போது அது எனக்கு இன்னைக்கு வரையும் இருந்துச்சு. தாய் அன்புன்றது சாதாரண கிடையாது. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்றதுக்கு காரணம் ஆ உயிரெழுத்து, இம் மெய் எழுத்து, மா உயிர்மெய் எழுத்து, உயிரும் நீயே மெய்யும் நீயே அப்படின்னு சொல்றது தான் அம்மா. அப்படிப்பட்ட தாயா பேயானே தெரிலங்க. இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நெய் பாலிஸு, ரெண்டு கருப்பு கலர் கிளிப்பு, அது மட்டும் இல்லாமல் கருப்பு கலர் மோதிரம், துப்பட்டாவெல்லாம் இது பண்ணிட்டு முடியெல்லாம் அப்புறம் வந்து ப்ராப்பராக வாரிட்டு நல்லா அந்த மேக்கப்பெல்லாம் போட்டுட்டு ஏழு வருஷத்தில் வந்து ரெண்டு குழந்தைகளுடைய உயிரை குடிச்சிருக்கமே, இப்படி கொடுமைக்கார தாயாக இருந்திருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன தோணும்? ஏதோ ஒரு கோவத்தில் பண்ணிட்டோம், இல்லை ஏதோ ஒரு காமத்தில் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தோணும்? அதை நினச்சி நினச்சி உருகி மெலிஞ்சு போய் தான் வந்திருப்பான் அப்படின்னு நினச்சேன் அபிராமி. நல்லா கொழு கொழுன்னு அதே மாதிரி மேக்கப்போட வர்றா. அந்த டிக்டாக் பண்ணும்போது எப்படி இருந்தாலோ அதே மாதிரி வர்றா. அப்படிங்கும் போது அவளுடைய மனசுல கொஞ்சம் கூட ஈரம் இருக்காதா அப்படின்றது தாங்க தோணுது. இவளோட ஒரே ஒரு காம வெறியின் காரணமாக அவருடைய தம்பிங்க பிரசன்னான்ற ஒரு பையன், ரெண்டு குழந்தைகளை அவ்வளோ பிடிக்கும், மாமா மாமா மாமான்னு சொல்லிட்டு அந்த பிரசன்னா மீது அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. அபிராமியோடைய ஒரு தம்பியாக பிறந்த ஒரே குற்றத்துக்காக ஸோ தன்னுடைய அக்கா பசங்களை இழந்துட்டாங்க. ரெண்டு குழந்தைகளை, அந்த பிஞ்சுகளை, அந்த தேவதைகளை இழந்துட்டார். அந்த அந்த பையன் பிரசன்னா வந்து இழந்துட்டார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இழந்து போறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரசன்னா என்ன பண்றாரு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர்றதுக்கு ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு. அந்த பொண்ணை திருமணம் பண்ணுறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நிச்சயதார்த்தம் வரையும் போகுது. போனதுக்கப்புறம் இவன் அபிராமியோட தம்பி அப்படின்றது தெரிய வந்ததுக்கப்புறம் நிச்சயதார்த்தத்தோட அந்த திருமணத்தை நிறுத்திடுறாங்க. ரெண்டு குழந்தையை இழந்த அந்த வருத்தம், மாமாவையும் அவ்வளோ பிடிக்கும் விஜய் அவர்களையும். ஸோ அப்படி மாமாவை பிடிக்கும், மாமா பசங்களை பிடிக்கும், அக்காவை பிடிக்கும், அக்கா பசங்களை பிடிக்கும். இப்படி வந்து தலையில் குண்டு தூக்கி போட்டுட்டா, கல்லை தூக்கி போயிட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு அக்காவை வெறுக்கிறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய காதலையும் விட்டுட்டு போயிட்டா, என் வாழ்க்கையும் உன்னால் போச்சு, அபிராமி தம்பிக்கா கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சுட்டாங்க. எல்லாரும் வந்து இவனோட தம்பியா இவனோட தம்பியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிச்சயதார்த்த வீட்டில் கேட்டதெல்லாம் நினச்சி அந்த பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தான் உயிரை தானே எடுத்துக்கிட்டாங்க. அந்த பிரச்சனை என்னங்க தப்பு பண்ணா? அபிராமி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அக்கான்னு சுற்றி சுற்றி வந்தான், அக்கா பசங்களை சுற்றி வந்தான், மாமாவை ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது இந்த அபிராமி பண்ண அந்த காம தவறின் காரணமாக இன்னைக்கு பிரசன்னா அப்படின்ற ஒரு பையன் சின்சியராக லவ் பண்ணி திருமணம் பண்ண முடியாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அந்த பையன் தான் உயிரை தானே வந்து முடிச்சுக்கிட்டான். ஸோ அப்போ மூணு உயிர்களை கொல்ல துடித்து இரண்டு உயிர்களுடைய வாழ்க்கையை முடித்து இன்னைக்கு தன்னுடைய தம்பியினுடைய உயிர் போகிறதுக்கும் காரணமாக இருந்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அபிராமி. நீங்கள் அபிராமியினுடைய காதல் கணவர் தாங்க விஜய். ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் தான் வந்து சந்திச்சிருக்காங்க. பதினெட்டு வயசு அப்போ அபிராமிக்கு, இவருக்கு வந்து ஒரு இருபத்தி மூணு வயசு நினைக்கிறேன் விஜய்க்கு. அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போது ரெண்டு பேரும் வந்து மனசை விட்டு ஃப்ரெண்டாக மாறி அதுக்கப்புறம் லவ்வராக மாறி ரெண்டு பேர் வீட்லேயும் பேசி திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு குழந்தை ஆயிடுச்சு அப்படிங்கும் போது உன்னையால் கஷ்டப்பட்டு வேலை பார்க்க முடியல, இந்தா உனக்கு ஒரு பைக் வாங்கி தரேன்னு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்து நீ குழந்தைகளை பார்த்துக்கோ, ஹோம் மேக்கராக இருந்துக்கோ, வீட்டில் வந்து ரிலாக்ஸாக நீ குழந்தைகளை பார்த்துக்கோ, நான் வந்து ஹோட்டல் வேலை பார்த்தா மட்டும் சம்பாத்தியம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படின்ற நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த ஏடிஎம்ல இந்த பணம்லாம் போடக்கூடிய அது டே நைட்டு வேலையாக இருக்கும். போய் எப்போல்லாம் வந்து காசு வருதோ அப்போல்லாம் போய் ஏடிஎம் போய் போடணும். அப்படி டே நைட்டு வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் நான் நைட்டு பகலாக வந்து உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நீ ரெண்டு குழந்தைய மட்டும் நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொன்ன ஒரு காதல் கணவர். ஸோ விஜய் அவர்களை பற்றி சொல்லும் போது அபிராமி அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என் மாப்பிள்ளை சொக்க தங்கம், என் மாப்பிள்ளை மாதிரி கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த சமயத்தில் வந்து அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மாப்பிள்ளையை விட்டுட்டு போகிறதுக்கு இவளுக்கு எப்படி மனசு வந்துச்சு, ரெண்டு குழந்தையை விட்டுட்டு போகிறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த கணவரும் செய்ய இயலாத, செய்ய முடியாத, செய்யாத ஒரு விஷயத்த அபிராமியோட கணவர் பண்ணார். என்ன தெரியுமா? இந்த அபிராமி மீனாட்சி சுந்தரத்தோட ரெண்டு குழந்தைகளை பெற்றதுக்கு அப்புறம் ஓடி போயிட்டா. சில வாரங்கள் ஓடி போயிட்டா. அதுக்கப்புறம் அபிராமியை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்க ஃபேமிலி இவங்க ஃபேமிலிலாம் உட்காந்து பேசி, நீ ஏதோ ஒரு சிந்தனையில் எண்ணத்தில் நீ ஒரு தவறு பண்ணிட்டமா, ரெண்டு குழந்தைகள் இருக்குமா, ரெண்டு குழந்தைகளை பார்த்துக்கோ, நான் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா வந்து வேலை பார்க்குறேன், இன்னும் என்னெல்லாம் உனக்கு தேவைன்னு நினைக்கிறியோ அதெல்லாம் நான் பண்ண முயற்சி பண்ணுறேன், நீ வந்து இந்த பியூட்டி பார்லரில் போகிறது, இந்த டிக்டாக் பண்ணுறது இதெல்லாம் தவிர்த்துட்டு, இந்த மீனாட்சி சுந்தரத்திட்ட பேசுகிறதெல்லாம் தவிர்த்துட்டு நீ வீட்டில் இருமா, குழந்தைகளை பார்த்துக்கோமா, நம்ம ஃபேமிலி முக்கியம், நம்ம குழந்தைகள் முக்கியம்னு சொல்லிட்டு எந்த கணவனாலும் சொல்லுவானாங்க. காதல் கணவராக இருந்து விஜய் அவர்கள் அப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணார். ஆனால் அந்த விஜய்க்கும் வந்து மூஞ்சில கரியை பூசிட்டு, அது மட்டும் இல்லாமல் அபிராமிக்கு கிடைச்ச இந்த ஆயுள் தண்டனை பற்றி அவருடைய கணவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கொரோனானால ரெண்டு வருஷம் வந்து லேட் ஆயிருச்சு, என்னுடைய ரெண்டு குழந்தைகளையும் இழந்து நான் தவிச்சிட்டு இருக்கேன், என்னுடைய மனவேதனை வந்து இந்த தீர்ப்பு வந்து மகிழ்ச்சியை வந்து கொடுத்துருக்கு, இதை விட குறைவான தண்டனை என்னுடைய மனைவி அபிராமிக்கு கிடைச்சிருந்தது அப்படின்னா நான் கண்டிப்பாகவே வந்து கஷ்டப்பட்டிருப்பேன், இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அந்த மனுஷன். பாவம். ஏங்க என்னங்க காமம்? நார்மலாக வந்து காதல் அப்படின்றது வந்து நிறைய தாய்மார்களுக்கு வந்து காதல் இருக்கும், கணவன் மேலே இருக்கும், காதலோடு சேர்ந்த அந்த இல்லற வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கையும் வந்து இருக்கும். ரெண்டு குழந்தைகள் அப்படின்னு ஆயிருச்சுன்னா நிறைய பெண்மணிகள் வந்து அந்த காதல் அப்படின்ற விஷயத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு தாம்பத்தியம் அப்படின்றத கூட கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிடுவாங்க. குழந்தைகள் தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளே கதின்னு இருப்பாங்க. நீங்க மிருகங்களை கூட பத்தி படிச்சீங்கன்னா கூட மதம் பிடித்த யானை, வெறி பிடித்த நாய், அடிப்பட்ட சிங்கம், யாரையாவது வந்து கடிக்கணும்னு நினைக்குமா, பராண்டணும்னு நினைக்குமா, அப்படியே வந்து கொத்தவளையை பிடிக்கணும்னு நினைக்குமா? அப்படி நினைக்கக்கூடிய இந்த மூன்று நிலையில் இருக்கக்கூடிய மிருகங்கள் கூட ஒரு குழந்தைய பார்த்தது அப்படின்னா அடிப்பட்ட சிங்கம் அப்படியே போய் நாக்க வைத்து அப்படியே அன்பு செலுத்தி எத்தனையோ விஷயங்களை வந்து பார்த்துருக்கோம். நீங்கள் இப்போ இந்த கேரளாவில் வயநாட்டில் கூட நிலச்சரிவு ஏற்படும் போது மதம் பிடித்த யானை என்ன பண்ணுச்சு, அந்த நிலச்சரிவில் மலையில் ஒரு பாட்டியும் ஒரு பேத்தியும் வந்து காப்பாத்துச்சு. வெறி பிடித்த நாய் கூட நிறைய நேரங்களில் பாம்போட சண்டை போட்டு குழந்தையை காப்பாற்றுற எத்தனையோ விஷயங்களை பார்த்துருக்கோம். அப்போ இந்த மிருகத்தை விட மோசமான ஆள் அபிராமி அப்படின்னு சொல்லலாம். இந்த அபிராமிக்கு வந்து இந்த அம்மாவுக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு இருபத்தஞ்சு வயசு இருக்கும்போது ரெண்டு குழந்தை கிடைச்சிருக்கு. நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு கோயில் கோயிலாக வந்து தவம் கிடக்குறாங்க அங்கே குழந்தை கிடைக்கணும்னு சொல்லிட்டு. நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் க்யூவில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு ஐவிஎஃப்லையாவது ஒரு குழந்தை பெற்று கொடுங்க. நாற்பது வயசாகி நாற்பத்தஞ்சு வயசாகி குழந்தை இல்லாமல் தவிக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டு குழந்தைய வந்து பெற்றுட்டு அதுக்கப்புறம் டிக்டாக்ல அந்த மீனாட்சி சுந்தரத்தோட வந்து அவன் ட்ரெஸ்ஸை கழட்டி அப்படி வந்து அங்கே நின்று டிக்டாக் பண்ண, இந்த அம்மா வந்து டிக்டாக் பண்ண, இப்படி மாறி மாறி டிக்டாக் பண்ண. ஸோ பிரியாணி கடையில் போய் பிரியாணி சாப்பிட, அந்த பிரியாணி கடையில் மேனேஜராக இருந்திருக்கான். குழந்தைகளுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு தான் அடிக்கடி பிரியாணி கடைக்கு போகிற, குழந்தைகளுக்கு நல்லா வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து நிறையா காசு போட்டு விட்டுருந்துருக்காரு. அப்படிப்பட்ட டைமில் பிரியாணி வந்து வீட்டுக்கே வந்து கூட எதுக்குமா நீ அலையிற, வீட்டுக்கு கூட சப்ளை பண்ண சொல்லுன்னு நம்பிக்கையில் தானே விட்டுருக்காரு கணவர். அப்படி இருக்கும்போது இந்த மீனாட்சி சுந்தரம் வந்து பிரியாணி கொடுக்க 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 அந்த பிரியாணி எக்ஸ்ட்ரா கொடுக்குறான், நம்ம மேலே அன்பு வச்சிருக்கான், டிக்டாக்ல நம்மளை பார்த்து ரசிக்கிறான், நம்ம கண்ணு வந்து காந்த கண்ணுன்னு சொல்கிறான், நம்ம கண்ணில் வந்து காமம் தெரியுதுன்னு சொல்கிறான், அழகா இருக்கன்னு சொல்கிறான், பியூட்டி பார்லர் போய் அதை போய் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறான், ஃபேஷியல் பண்ணிக்கோன்னு சொல்கிறான், நீ ரொம்ப அழகா இருக்கன்னு சொல்லிட்டு பாராட்டிகிட்டே இருக்கான். இதெல்லாம் நம்ம கணவன் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க பெண்கள், ஒரு கணவர் பொறுப்பான கணவராக இருக்காரு, தான் குழந்தைகளுடைய படிப்புக்காக வந்து ஓடுறாரு, உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஓடுறாரு, உங்களுடைய மருத்துவ செலவுக்காக ஓடுறாரு, உங்களுக்கு வந்து நகை வாங்கி கொடுக்கணும்னு ஓடுறாரு, உங்க குழந்தையினுடைய எதிர்காலத்துக்காக ஒரு கணவன் ஓடுறான் அப்படின்னா அந்த கணவனுக்கு வந்து உங்கள் மீது அன்பு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. பொறுப்பான ஒரு கணவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் நேரம் பார்க்க மாட்டான், காதல் சொல்ல மாட்டான், புன்னகை செய்ய மாட்டான். ஆனால் உங்களையும் உங்களுடைய குழந்தைகளையும் நெஞ்சிலே தாங்கிட்டு தோள் முழுவதும் குடும்பத்தினுடைய பாரத்தை சுமந்துட்டு மேனேஜர்கிட்ட திட்டு வாங்கிட்டு போற வர்றவன்ட்டெல்லாம் அவமானப்பட்டுட்டு இதெல்லாம் வீட்டில் காட்டி கொள்ளாமல் குழந்தைகளுக்காகவும் உங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் உழைச்சிட்டே இருப்பான். அவனுடைய கண்கள்லையும் அவனுடைய கரங்கள்லையும் அவ்வளோ காதல் இருக்கும். ஆனால் அந்த காதலை உங்கள்கிட்ட காட்ட மாட்டான், அவ்வளோதான். அவன் என்ன பண்ணுவான், ஓடிக்கிட்டே இருப்பான், எல்லாம் அழுத்திக்கிட்டே இருக்கும். ஸ்கூல் ஃபீஸ் அழுத்தும், மாச வாடகை அழுத்தும், இபி பில் அழுத்தும், இதெல்லாம் கட்டணும் கட்டணும் கட்டணும்னு ஓடுவான். என் குழந்தையும் என் ஒய்ஃபும் யாருக்கிட்டையும் கையேந்தக்கூடாது அப்படின்றதுக்காக ஓடுவான், வைராக்கியமாக ஓடுவான். அப்படிப்பட்ட கணவனுக்கு காதல் இல்லைன்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிடாதீங்க. இப்படிதானே இந்த அபிராமி வந்து இவன் பாராட்டுறான் மீனாட்சி சுந்தரம், இவன் வந்து எனக்கு பெஸ்ட் கணவராக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவன்கிட்ட பேசி ரெண்டு பேரும் உரையாடி ஓடி போய் குழந்தைகளுக்காக கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்போ அந்த ரெண்டு குழந்தைகள் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து கதை நடக்காது, இந்த ரெண்டு குழந்தையும் காலி பண்ணணும்னு ரெண்டு நாய்களும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மீனாட்சி சுந்தரமும் அபிராமியும், சாரி நாய்கள்னு சொல்லிட்டேன், நாய்கள் கூட நன்றி உணர்வானது. இப்போ ரெண்டு பேரும் பிளான் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து மூணு பேருக்கும் மருந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காதல் கணவர் விஜய், ரெண்டு குழந்தைகள், குழந்தைகளுக்கு எப்படி புரியல, குழந்தைக்கு வந்து சின்னதாக அடிபட்டாலே நைட்டு தூக்கத்தில் எந்திரிச்சு கதறினாலே எனக்கு இன்னும் ஒரு பதட்டமாக இருக்கும். ஐயோ தூக்கத்தில் எந்திரிச்சு கதறினது இன்ன வரையும் என் மனசில் ஓடிட்டு இருக்கு. இப்படி தான் நிறையா அப்பாக்களுக்கு இருக்கும். அப்பாக்களுக்கே இப்படி இருக்குன்னா அம்மாக்களை யோசித்து பாருங்க. அம்மாக்கள்லாம் துடிச்சிருவாங்க. ஹஸ்பண்ட் கூட எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு என் குழந்தை தான் முக்கியம்னு சொல்லக்கூடிய அம்மாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கும் போது கோயில் கோயிலாக அலைஞ்சு என் உயிரை கூட எடுத்துக்கோ கடவுளை, என் குழந்தைக்கு உயிரை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை கேட்கக்கூடிய அம்மாமார்கள் ஏகப்பட்ட பேர் வந்து இருக்காங்க. டெலிவரி டைம்ல குழந்தையை காப்பாற்ற முடியும் இல்லை உங்களை காப்பாற்ற முடியும்னா என் குழந்தையை காப்பாற்றுங்க, என் உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பிரசவ அறையில் சொன்ன எத்தனையோ தாய்மார்கள் இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த தாய்மை அப்படின்றது அவ்வளோ புனிதமானதுங்க. இந்த உடம்புல இருக்கக்கூடிய எலும்பெல்லாம் வந்து உடச்சி நொறுக்கி உயிர் போய் உயிர் வருங்க. அப்படிப்பட்டவங்க தாய்மை. அதனால தான் வந்து ஒரு பெண் அப்படின்றவங்க என்னை பொறுத்த வரைக்கும் மேன்மையானவங்க. எப்பயுமே வந்து அவங்கள வந்து அப்படியே வந்து கையில் தாங்கணும். ஒரு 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 மனைவி, ஒரு அம்மா அப்படின்றவங்க குழந்தை பெற்ற உடனே அவங்கெல்லாம் வந்து அற்புத தேவதைகள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு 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 பையன், ஒரு ஆண் கூட வந்து ஒரு குழந்தைகள் மேலே வந்து ஒரு சில நேரம் வந்து ஆ அப்படின்னு வந்து கேஷுவலாக கூட இருக்க முடியும். ஆனால் ஒரு பெண் அப்படி இருக்க மாட்டா. அப்படியே வந்து பொத்தி பாதுகாக்கணும்னு நினைப்பா. கோழி கூட என்ன பண்ணுவோம்னா குஞ்சு வந்து அப்படி பொத்தி பாதுகாக்கும். நாலு வயசு குழந்தை, ஏழு வயசு குழந்தைக்கு, அதுக்கப்புறம் காதல் கணவன் விஜய்க்கு தூக்க மாத்திரை கொடுத்து காலையில் எந்திரிக்கும் போது அந்த கார்னிகா குழந்தை எந்திரிக்கலை. ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு கணவருக்கு வந்து அந்த மாத்திரையினுடைய வீரியம் வந்து ஒன்றும் செய்யலை. கணவர் வந்து வேலைக்கு போயிடுறாரு. தூக்க மாத்திரை கொடுத்து குழந்தைக்கு நுர தள்ள ஆரம்பிச்சிருச்சு கார்னிகாக்கு. ஏழு வயசு பையன் வந்து கொஞ்சம் எந்திரிக்கிறான் அப்படிங்கும் போது என்ன பண்ணுறதுன்னு மீனாட்சி சுந்தரத்திட்ட கேட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி குழந்தைய வந்து தலைவணியை வச்சு எப் எப்படி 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 மனசு வந்துச்சு ஆ எனக்கு புரியல. அப்படி தான் காமம் ஏறி நின்றுச்சான்ற மாதிரி இருக்குது. அந்த குழந்தைய வந்து ரெண்டு பேரும் உயிர் இழந்ததுக்கப்புறம் நைட்டு வந்து கணவன் வருவான், அவனுடைய கதையை முடிச்சுட்டு கள்ளக்காதலனோட எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது மீனாட்சி சுந்தரம் இல்லை நீ கிளம்பி வந்துரு அப்படின்னு சொல்ல, நீங்கள் நீங்கள் போய் பாருங்கள் அந்த cctv அந்த கோயம்பேடில் அந்த ஸ்கூட்டியில் போகும்போது ரெண்டு குழந்தை உயிரை முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு இன்ச்சு கூட தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தெரிலங்க, ஏழு வருஷம் ஆச்சு கோர்ட்டில், இன்னைக்காவது தெரியுதா? அந்த குற்ற உணர்வு ஒரு சல்லி கூட கிடையாது இந்த அபிராமிக்கு. ஆ இதெல்லாம் மனுஷன் ஜென்மமா என்ன ஜீவனே தெரில. அதுக்கப்புறம் எப்படியாவது கள்ளக்காதலனுக்கு ஃபோன் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வெயிட் பண்ணியிருக்காங்க போலீஸு. அப்படி போலீஸ் வெயிட் பண்ணும்போது ஃபோன் பண்ணி அந்த கள்ளக்காதலனும் இவனும் மாட்டிட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இந்த கேஸ் எப்போ வரும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். காஞ்சிபுரமில் வரும்போது அப்போயே நீங்கள் எதுக்கு வந்து ஷாலை வச்சு போத்தி விட்டுருக்கீங்க அப்படின்னு தான் நீதிபதி கேட்டார். இவன் ஷாலை வச்சு ஏதாவது பண்ணிக்கிட்டானா இவெல்லாம் வந்து ஆயுள் வரைக்கும் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்றதான் நீதிபதி சொன்னது. அது மட்டும் இல்லாமல் நீதிபதி சாப்பிடாம கூட இந்த தீர்ப்பு எழுதியிருக்காரு. அவருக்கு பெரிய சல்யூட் அடிக்கணும். அதாவது நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், எங்கள் அம்மா பாவம், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகிட்ட கேட்கும் போது ஒரு குழந்தைய துள்ள துடிக்க உயிரை எடுத்த உனக்கு கருணையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அம்மா சென்டிமெண்ட் இதில் போய் வந்து எங்கள் அம்மாவை காப்பாற்றணும்னு. அவங்க அம்மாவே ஒரு தடவை கூட அபிராமி வந்து என் பொண்ணு அவள் தப்பு பண்ணிட்டா விட்டுருங்கன்னு சொல்லலை. ஏன்னா பேரன் பேத்தினா அவங்க அம்மாவுக்கு அவ்வளோ உயிர். எனக்கு எனக்கு அப்படி என்ன காமம் வந்து தலைக்கு ஏறிச்சு அப்படின்றது எனக்கு புரியலங்க. காதல் கணவர் பதினெட்டு வயசுலேயே வந்து கல்யாணம் முடிஞ்சிருக்கு, ஏழு வருஷம் இல்லற வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க, ரெண்டு குழந்தைய பெற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன்னா நீதிமன்றத்தில் ஃபஸ்ட்டு பேசும்போது வந்து மீனாட்சி சுந்தரம் கூட அவரை விட நான் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கா. அங்கேயும் போய் அந்த கள்ளக்காதலனை காப்பாற்றிருக்கா. குழந்தைகளை காப்பாற்றணும்னு நினைக்கல, குழந்தையை இழந்ததுக்கு வந்து ஃபீல் பண்ணலை. எப்படி ஒரு பெண் இது ஒரு ஒரு பெண் அப்படின்றவங்க அவங்களுடைய ஜெனட்டிக்கில் அவங்களுடைய மூளையில் அவங்களுடைய ரத்தத்தில் இப்படி ஒரு திங்கிங் இருக்குமானே எனக்கு புரியலங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ரித்தன்யா அப்படின்ற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான் உயிரை தானே வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதற்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. வரதட்சணை கொடுமையிலேருந்து அவங்க வீட்டில் பண்ண டார்ச்சர்லேருந்து, அது மட்டும் இல்லாமல் இந்த அந்த மாதிரி ஆபாச படங்கள்லாம் பார்த்துட்டு காமம்னா என்னன்னு தெரியாம, அந்த மென்மைனா என்னன்னு தெரியாமல், பெண்மைனா என்னன்னு தெரியாமல் அவ்வளோ வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிதன்யாவோட அப்பா அம்மா வந்து சொன்னாங்க. ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த சேனலில் ஒரு சில டாய்லாம் கூட காமிச்சிருக்காங்க வீட்டில் இருந்ததெல்லாம் எடுத்து. அப்போ நான் என்ன டாய்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஆபாச படங்களை பார்த்துட்டு ஸோ ஒரு காதல்னா என்ன, இல்லற வாழ்க்கைனா என்னன்னு தெரியாமல் இன்றைக்கி ரித்தன்யா அப்படின்ற உயிர் போச்சு. அதே மாதிரி காதல்னா என்ன, அன்புனா என்ன, ஃபேமிலினா என்னன்றதெல்லாம் புரிஞ்சிக்காம ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு தகாத ஒரு உறவின் காரணமாக ரெண்டு குழந்தைகளுடைய உயிர் போச்சு. இன்னைக்கு விஜய் வந்து என்ன தப்பு பண்ணாரு? காதலிச்சாரு, மனைவியை நல்லா வச்சுக்கணும்னு நினைச்சாரு, தன்னுடைய குழந்தைகளை நல்லா வச்சுக்கணும்னு நினைச்சாரு. கள்ள காதலனோட போன மனைவியை கூட்டிட்டு வந்து நல்லா வாழணும் தான் அந்த மனுஷன் நினைச்சாரு. ஒரு கள்ள காதலின் காரணமாக, அந்த காமத்தின் காரணமாக, அபிராமியின் ஒரு கொடுமையான செயலின் காரணமாக எத்தனை பேருடைய லைஃப் போச்சு? ரெண்டு குழந்தைங்க, விஜயோட லைஃபு, அபிராமியோட தம்பியோட லைஃபு, மீனாட்சி சுந்தரத்தோட லைஃப் போச்சுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவனே வந்து அவன் தலையில மண்ணை வரை போட்டுக்கிட்டான். ஏன்னா பிறர் மனைவியை நோக்காமை பேராண்மை, அதை புரிஞ்சுக்கணும். அதை அவன் புரிஞ்சுக்கல, அவனும் அனுபவிச்சு தான் ஆகணும். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ரித்தன்யாவும் தன்னுடைய வாழ்க்கை முடிவதற்கு இந்த காமம், எல்லை மீறிய காமம் அப்படின்றது ஒரு காரணமாக இருந்திருக்கு. அபிராமியினுடைய வாழ்க்கை, அவங்க குடும்பத்தினுடைய வாழ்க்கையே வந்து தலைகீழ மாறினதுக்கு இந்த எல்லை மீறிய காமம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து காரணமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னா அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, ஜாதகம் பார்க்குறோம், ரெண்டு பேருக்கும் கட்டம் சரியாக இருக்கா இல்லை வட்டம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பார்க்குறோம். இது பாருங்கள், அது அவங்கவுங்களோட விருப்பம். அதே நேரத்தில் ஒரு கவுன்சிலிங்கும் இருக்கணுங்க. காமம்னா என்ன, காமத்தை எப்படி அணுகணும், காமத்தை வந்து அடக்க முடியாது, ஆனால் அதை கடக்க முடியும், இதுதான் ட்ரூ. அதை எப்படி பண்ணுறது, காமம் தலைக்கேறிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சைக்காலஜி வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும். ஒரு ஆணுக்கும் கொடுக்கணும், ஒரு பெண்ணுக்கும் கொடுக்கணும். எதேதோ வந்து சோசியல் மீடியாவில் எதேதோ வீடியோ வருது, அந்த வீடியோவெல்லாம் வந்து எந்த அளவில் பார்க்கணும். ஏன்னா அந்த வீடியோலலாம் வந்து பொண்ணை தொட்டோன்னே பொண்ணு டபார்னு அப்படின்னு விழுந்துருவாங்க. இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஸோ இப்படி நிறைய தவறான விஷயங்களை சொல்லித் தருது. காமம்னா இதுதான், அது மென்மையானது தான், காமம்ன்றது பெறக்கூடியதல்ல, கொடுக்கக்கூடியது, அன்பை பரிமாறக்கூடியது அப்படின்ற விஷயங்களெல்லாம் ஒரு கவுன்சிலிங்கில் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சைக்காலஜிஸ்ட்டு ரெண்டு பேருக்கும் புரிய வச்சு கற்றுக் கொடுத்து, இப்போ இந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு அவ்வளோ ரூல்ஸ் இருக்குது. அந்த லைசன்ஸ்லாம் ஒழுங்காக வாங்கினா தான், எட்டெல்லாம் போட்டால் தான் ரோட்டில் வந்து பைக் எடுத்துகிட்டு போக முடியும், கார் எடுத்துகிட்டு போக முடியும். நீங்கள் துபாயிலலாம் லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதெல்லாம் பாஸ் பண்ணால் தான் லைசன்ஸ் வாங்க முடியும். லைசன்ஸ் வாங்குறதே பெரிய விஷயமா சொல்லுவாங்க, ஏ துபாயில் நான் லைசன்ஸ் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ ரோட்டில் காரை ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நீ ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் தான் நீ கார் ஓட்ட முடியும். அதே மாதிரி திருமணம் பண்ணுறதுக்கும் ஒரு பையனுக்கு இந்தந்த எலிஜிபிலிட்டி இருக்கணும், இந்த மாதிரி குணங்கள் இருக்கணும். சைக்காலஜிக்கலாக ஒரு பையன் இதுக்கெல்லாம் தயாராக இருக்கணும். மனநிலையில் ஒரு பொண்ணை எப்படி பார்த்துக்கிறது, ஒரு பெண்ணை எப்படி அணுகிறது, பெண்ணினுடைய சைக்காலஜி என்ன, இதெல்லாம் ஒரு பையனுக்கு புரிஞ்சிருக்கணும். ஒரு டெஸ்ட் இருக்கணும், நூறுக்கு ஒரு அறுபது மார்க்காவது வாங்கியிருக்கணும். அப்போ தான் அந்த பையனுக்கு லைசன்ஸ் கொடுத்து கல்யாணம் பண்ணுறதுக்கு ஓகே அப்படின்னு இருக்கணும். ஒரு பொண்ணு அப்படி இருக்குன்னா அந்த பொண்ணுக்கு இந்தந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும், சைக்காலஜிக்கலாக இந்தந்த மனநிலை இருக்கணும். அதை தாண்டி காமத்தை பற்றிய உணர்வு, புரிதல் எல்லாமே இருக்கணும். காமம் வந்து அதிகமாக இருக்கிறதும் பிரச்சனை, வேணவே வேணான்னு சொல்கிறதும் பிரச்சனை. ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எப்படி வாழ்கிறது, பேலன்ஸ் பண்ணி வாழ்கிறது அப்படின்னு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து ரெண்டு பேருக்கு ஒரு அட்டை கொடுக்கணும். ஐடி கார்டு அட்டை கொடுத்து, ஏம்மா நீங்கள் பாஸு, டிஸ்டிங்ஷன் எழுபத்தஞ்சு மார்க் மேலே வாங்கிட்டீங்க, இனிமேல் நீங்கள் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற மெத்தட் வந்தால் தான் இந்த டைவர்ஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனைகள்லேருந்து ஆரம்பித்து நிறைய இல்லற பிரச்சனைகள், தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து எதுவோ எழுதி வச்சுருந்தாங்க, நான் எழுதுனதை பேசலை, மனசில் உள்ளதை அப்படியே கொட்டிட்டேன். Thank you so much.
உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா வீரனே வா, வீரமாய் வா. உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.